நான் doctor Sudhan Timothy, emergency and critical care specialist, Thomas Hospital, Puliyangudi. ஒரு 3 days back வந்து ஒரு 3 வயசு குழந்தை வரும்போது அன்கான்ஷியஸ், ரொம்ப மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுச்சு. நம்ம எடுத்து பார்த்த பிளட் டெஸ்ட்டில் குழந்தையோட அமிலத்தன்மை ரொம்ப அதிகமாக இருந்தது. கார்பன் டை ஆக்சைடு 45 வரைக்கும் இருக்குது, 125 இருந்தது. இதெல்லாம் இருக்குது அப்படின்னா குழந்தை எப்போனாலும் மரணம் அடையலாங்கிற ஒரு கண்டிஷனில் என்கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போது குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு நம்ம கேட்கும் போது, வீட்டு பக்கத்தில் வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதில் அந்த பெயிண்ட் தின்னர்லாம் இருந்தது, அதை குழந்தை குடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. குழந்தையோட ஸ்மெல்லும் அந்த மாதிரி தான் இருந்தது. இது ஒரு நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்த குழந்தை ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு லைஃபே மாறுற அளவுக்கு ஒரு பெரிய இது நம்மளோட கேர்லெஸ்னால ஒரு பெரிய ஆபத்தே நடந்திருக்கும் ஒரு 10 நிமிஷத்தில். நான் சொல்கிறது எல்லாமே நடந்த சில சம்பவங்களை தான் சொல்கிறேன். என்னோட 10 வருஷ அனுபவத்தில் நடந்த சில சம்பவங்கள் சொல்கிறேன். ஒரு அம்மா குழந்தை வந்து வாந்தி வயத்தாலன்னு சாயங்காலத்துலேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு என்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட்டோடு வராங்க. என்ன ஆச்சுமா, எப்போ இருந்து வாந்தி எடுத்தாங்க? அவங்க அப்பா வந்து வயலுக்கு மருந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, குழந்தை வரப்பில் இருந்தது, அதுக்கப்புறமே வாந்தி வயத்தால். இது பூச்சிக்கொல்லி மருந்தோட எஃபெக்டாக இருக்கலாம். அதனால் குழந்தைங்கள அந்த மாதிரி சமயத்தில் வயல்வெளிக்கு கூட்டிகிட்டு போகாதீங்க. சில நேரத்துக்கு மருந்து அடிச்சிருப்பாங்க, அந்த வயலுக்குள்ளே போய் குழந்தை விளாண்டு அதிலிருந்து கூட அதுவும் poison தான். தோலில் பூச்சிக்கொல்லி மருந்து தோலில் பட்டாலும் அதுவும் poison தான். அதுக்கப்புறம் எலி மருந்து, நம்ம எலி மருந்து எலி பொடியாக வச்சுருந்துருக்கலாம், இல்லைனா எலி பிஸ்கட்டை கேக் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கலாம். அதை குழந்தை பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை எடுத்து சாப்பிட்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சில நேரத்துக்கு வயல்வெளியில் தோட்டத்து பக்கம் இந்த குனியமுத்துன்னு சொல்லுவாங்க, ரெட்டு பிளாக் கலர், அது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், நம்ம மிட்டாய் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிட்டாயின்னு நினச்சிட்டு குழந்தைங்க நிறைய வாயில் போட்டு அதில் ரொம்ப சிக்காகி வந்திருக்காங்க. சில பேர் வந்து வீட்டில் டேப்லெட், எங்கள் அப்பாவோட டேப்லெட் இருந்துச்சு, பிபி டேப்லெட் இருந்துச்சு, அதை போட்டுட்டு குழந்தைங்க வந்துட்டா, குழந்தை சாப்பிட்டுட்டா அப்படின்னு குழந்தைய ரொம்ப சிக்காக கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பாத்ரூமில் வந்து ஃபினாயிலில் கீழே வச்சுருப்போம், அந்த பாத்ரூம் ஃபினாயிலை குழந்தை எடுத்து குடிச்சிட்டா அப்படின்னு ரொம்ப குழந்தை ரொம்ப சிக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டிலில் வந்து கெரோசின் மண்ணெண்ணெய் வச்சுருக்கதோ இல்லைன்னா பெட்ரோல் டீசல் அந்த மாதிரி ஏதோ வச்சானோ அதை குழந்தை மோந்து பார்த்தாலோ குடித்தாலோ அதுவுமே விஷம்தான்.
இது எல்லாமே நம்மளோட சின்ன சின்ன கேர்லெஸ்னஸ்னால குழந்தைங்களோட லைஃபே இது த்ரெட்டன் பண்ணுற மாதிரி உள்ள சம்பவமாக ஆயிரும். இப்போது இதுலேருந்து நம்ம என்ன செய்யலாம்? இப்போது நம்ம அந்த எலி மருந்து நம்ம நைட்டு வைக்கிறோம் அப்படின்னா காலையில் அதை ஞாபகமாக நம்ம அதை டிஸ்கார்ட் பண்ணணும். பெட்ரோலோ, கெரோசினோ, பெயிண்ட் தின்னரோ, ஃபினாயிலோ இது எல்லாம் குழந்தைங்களுக்கு எட்டாத உயரத்தில் இதை வைங்க. குழந்தைங்களுக்கும் அதை அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி கொடுங்க. இது சாப்பிடக்கூடாதுன்னு இதை அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி கொடுங்க. முள் புதருக்குள்ளே இந்த இடத்துல பாம்பு, இந்த மாதிரி பூச்சிக்கட்டை மற்றது எல்லாமே இருக்கும். இப்படி இருக்கிற இடமா இருந்தாலும் அங்கேயும் குழந்தைங்கள கொஞ்சம் விடாமல் குழந்தைங்க காப்பாற்றுவோம். நம்மளோட எதிர்காலம் நம்மளோட குழந்தைகள் தான். அதனால் குழந்தைகளை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம்.